நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள சுந்தர்ராஜன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடல் ஆரோக்கியமா இருக்கணும், அதற்கு தரமான உணவு அவசியம்ங்கிறோம். அதே போல தண்ணீர், குடி தண்ணீர் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் நல்ல தண்ணீர் குடிக்கணுங்கிறாங்க. இதுவே வெயில் காலத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். உடம்புல தண்ணீரின் அளவு குறையக்கூடாது. எந்த ஒரு உடல் உபாதைக்கும் முக்கிய காரணம் உடம்புல தண்ணீரின் அளவு குறைவதுதான்னு பெர்ஷியன் டாக்டர் ஒருவர் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறார். ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார் அவர், டீஹைட்ரேஷன் பத்தி, அதாவது உடம்புல தண்ணீரின் அளவு குறைவது குறித்து. அந்த புத்தகத்தின் பெயர் Your Body's Many Cries for Water. இந்த புத்தகத்தில் ஓர் அத்தியாயம், you are not sick, you are thirsty. அவர் வாழ்ந்த காலம் போராட்ட காலம். அதனால அந்த மருத்துவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. சக கைதிகளோடு இருந்தார். அப்போ யாருக்காவது உடம்புக்கு முடியலன்னா இவர் பரிசோதிச்சுட்டு, இவரிடம் மருந்து மாத்திரைகள் இல்லை, ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க சொல்லுவாராம். சுந்தரராஜன் சார், தண்ணீரின் மகத்துவத்தை நாம உணரணும். கொஞ்சம் மாதிரியா இருந்த பிறகு இன்னொரு டம்ளர் தண்ணீர் குடிக்க சொல்லுவாராம் அந்த மருத்துவர். நல்லபடியா ஆயிடுமா. அதன் பிறகுதான் யோசித்து ஓர் ஆய்வு பண்ணியிருக்கிறார். நம்ம உடம்புல இரண்டு சதவீதம் தண்ணீர் அளவு குறைஞ்சா உடல் உபாதைகள் வரும். பத்து சதவீதம் குறைந்தால் இறப்பை நோக்கி போயிடுவோம்னு அந்த பெர்ஷியன் மருத்துவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால தான் இப்பவும் மருத்துவர்கள் நம்மளை பரிசோதனை செய்யும் போது வெளியே வாசல் போகுதா, மலஜலம் கழியுதா, சிறுநீர் எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு நிறைய தண்ணி குடிக்க சொல்லி அறிவுறுத்துவாங்க. உடம்புல தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடாது. அதே மாதிரி தரமான உணவு சாப்பிடணும். கிடைக்குதேன்னு எப்போ பார்த்தாலும் எதை வேணும்னாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்படி சாப்பாடு முக்கியத்துவம் பெறுதோ அதே போல விரதம் என்பதும் அவசியமானது. வாரம் ஒரு நாளோ மாதம் ஒரு நாளோ விரதம் இருப்பது உடலுக்கு நல்லது. நம்ம நாட்டில் பல கோடி மக்களின் நம்பிக்கை விரதம் என்பது. ஒருத்தர் உடம்புல ஒண்ணுமே இருக்காது, வெடவெடன் இருப்பாரு. அவர் விரதம் இருக்கிறேன் பாரு, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் பார். அது தவறு. உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் அளவுக்கு கண்மூடித்தனமா விரதம் இருப்பது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விட்டுடும். ஒரு நாள் வைத்த காய போட்டா உடல் உறுப்புகளில் உள்ள கழிவுகள் சுத்திகரிக்கப்படும். ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுத்தால் உடல் புத்துணர்ச்சி பெறும் என்பது உண்மைதான். ஆனால் அது முறைப்படி விரதம் இருப்பவர்களுக்கு தான். சர்க்கரை நோய் உள்ளவர்கள்லாம் காலத்துல சாப்பிட்டுடணும். மூணு வேளையா அஞ்சு வேளையா பிரிச்சு சாப்பிடணும். சுந்தரராஜன் சார், நமது உடல் நலனில் நாம தான் அக்கறை செலுத்தணும். சிலர் ஒரு வேளை, சிலர் ரெண்டு வேளை உணவு, வெறும் பழங்களை மட்டுமே சாப்பிடுவது, உப்பு தவிர்த்து இனிப்பு மட்டும் சாப்பிடுறது, அசைவம் மட்டும் தவிர்ப்பதுன்னு விரதங்கள் பல மாதிரியா இருக்கு. பொதுவா நாம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகி உணவில் உள்ள கொழுப்புகள் சக்தியா மாற்றப்பட குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தேவை. இடைவெளி கொடுக்காம சில பேர் தொடர்ந்து உள்ளுக்கு எதையாவது தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. கூடாது. சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகி பசி எடுத்த பின் தான் அடுத்த வேளை உணவை உட்கொள்ளணும். பசித்து புசின்னு சொல்லுவாங்க. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காலியா இருக்கணும். ஆரோக்கியமான வாழ்வுக்கு வாரம் ஒரு முறை விரதம் இருக்கணும். எல்லாம் ஒரு கணக்கு தான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.